Welcome to JochVlogs. Guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்ப மதுரைக்கு போகணும்னுறாங்க. எதுக்கு மதுரைக்கு கூட்டு போறாங்கன்னு சத்தியமா எனக்கு தெரியல. மதுரைக்கு போறவங்க எட்டே கேட்பா எதுக்கு கூட்டு போறாங்கன்னு. அப்படியே கேமரா முன்னாடி விடுங்க.
வணக்கம்.
எதுக்கு மதுரைக்கு போறோம் தெரியல உங்களுக்கு?
ஆமா ஆமா.
அதானே? எதுக்குடா போறோம்?
ஃபங்க்ஷன் போறோம்.
Only for rose milk. Sunday இன்னைக்கு மதுரை போறோம்.
Rose milk குடிக்கிறதுக்காண்டி காலைல 2 மணிக்கு வந்து என்னை அடிச்சு வந்து எழுப்பி பேக் பண்ணி இப்ப கூட்டு போய்க்கிங்க.
அது இந்த நாயினா
இதுக்கு இடையில ஒரு பெரிய பெரிய மாவீரன், எங்களோட JochVlogs hit ஆகிறதுக்கு காரணமான ஒரு மாவீரன் நேருவாப்புல. அவருக்காண்டிதான் இப்ப நாங்க இவ்வளவு பெரிய காரை பிடிச்சி போறோம்.
அவர் பேர் என்னது?
அவர் பேரு சஸ்பென்ஸ் மாவீரன்
சஸ்பென்ஸ். மாவீரன் சொன்ன பிறகு அப்புறம் என்னடா?
மாவீரன் சஸ்பென்ஸ். அவங்க யோசிப்பாங்க யார் அந்த மாவீரன் யோசிப்பாங்கல்ல.
எனக்கு
இருக்கலாம்.
கண்டிப்பா யோசிப்பாங்க.
அந்த மாவீரன் வந்து இடையில இருக்காரு.
எனக்கு அவனுக்கு தான் நீ போட்டி பரோட்டா சாப்பிடு.
அவர் இடையில பிக்கப் பண்ணிட்டு உங்களுக்கு அந்த மாவீரனை இன்ட்ரடியூஸ் பண்றோம். இப்ப நாங்க எதுக்கு உண்மையிலேயே மதுரைக்கு போறோம்னா ரோஸ் மில்க் குடிக்கிறேன்.
இப்ப நாங்க கம்பத்துல இருந்து கிளம்பி
இல்ல, அப்ப பரோட்டா வாங்கி தர முடியுமா?
கேகே நகர் போய் ரோஸ் மில்க் குடிக்க போறோம்.
பன் பரோட்டா கிட்டத்தட்ட என்னை மாதிரி ஒரு 10 தடவை கூட்டி போயிருப்பாங்க.
அது மதியம்.
10 தடவை பன் பரோட்டா கேட்டீங்க, ஒரு தடவை பரோட்டா வாங்கி
போன வாட்டி அந்த கடைக்கு போனோம்ல மாமா கூட, அந்த சின்ன கடைக்கு போனோம்ல போன வாட்டி
சிறப்பா செஞ்சு விட்டுருமியா.
முத்துக்குமார் ஹோட்டல்ல
ஏய்,
முத்துக்குமார்.
அது பொரிச்சு பரோட்டா
அங்க அடிப்போம்டா, பவர்ல அடிப்போம்டா.
போர்ச்ச பவர் பாண்டி, பவர்
பவர் ஹவுஸ்ல சாப்பிடுவோம்.
பவர் பவர்
பாண்டி.
பவர்
பவர்ல அடிப்போம்டா.
பவர் ஹவுஸ் சாப்பாடு
Power house.
ஷார்ட்ஸ்ல வரும். இதுலயும் பெரிய வீடியோ வரும், கட் பண்ணி போடுவோம்.
அங்க வந்து எல்லாம் ஆட்டுல மண்டையில இருந்து கொண்ட வரையும் கிடைக்கும்.
நான் இந்த அளவுக்கு வாழறது காரணம் என்னோட college
இந்த வேலையே கிடைக்க.
college காமிடா.
arts and science Veeravandi college. இதே arts and science Veeravandi college.
தாண்டிட்டோம்.
எல்லாம் வாங்க, நிம்மதியா போங்க.
யார் அட்மிஷன் போடணும் சொல்லுங்க, போட்டு விட்டுருவோம்.
வேற என்ன மதுரையில இன்னொன்னு இருக்கு சஸ்பென்ஸ் உங்களுக்கு.
வேற என்ன, இன்னைக்கு என்ன நம்ம 3 பேர் கருப்பு போட்டிருக்கேன், வீ மட்டும் வெள்ளை போட்டீங்க, அதுக்கு என்ன காரணம்?
ஒண்ணும்ல, மாப்பிள்ளைக்கு நிச்சயம் ஆக போகுது, அதனாலதான் ஓட்டுக்காப்புல செலிபிரிட்டி.
அவன் செலிபிரிட்டி, நாங்க பவுன்சர்ஸ்.
அப்ப நம்ம சைஸா நடக்கிறப்ப அவர் வெள்ளை சட்டையில தோரணையா காட்டுவாரு, சுத்தி பவுன்சர்ஸ் மாதிரி நம்ம கூட
அவ்வளவுதான்.
ஆமா,
போவோம். ஏன் உண்மைங்க
அதுதான்
விஜய் இந்த இது அது என்னதுடா மாநாட்டுல சென்டர்ல நம்ம பவுன்சரு வாரவங்கள தூக்கி எறிவான் அவரு விஜய்.
விஜய் மாட்டாடா? ஓ
ஒரு துண்டு சேப்பு துண்டு வாங்குங்க.
வண்டி அங்க பறக்குது. ஒரு பாட்டு போட்டாங்க.
ஒரு நாயிட்ட நான் அம்மன்ல நிப்பாட்டினா தண்ணி வாங்கணும்னு வீர வண்டியை தாண்டி வந்துச்சு அந்த நாய்.
இல்ல இல்ல, நீங்க வந்து விளாக்ல மோட்டிவேட் ஆகுங்க. அதனால
நீங்க டிரைவிங்ல மோட்டிவேஷனோட எங்களுக்கு வேண்டது மோட்டிவேஷனோட பார்க்கணும்.
வண்டி ஆரம்பிச்சோடனே பவர் ஹவுஸ் தாங்க போட்டாங்க பாட்டை.
அடுத்த
ஆமா, நாங்க எப்பயும் பாட்டு போட்டு போடுவோம்.
ஒரு பாட்டுல வீரன்
பின்னாடி இந்த அனிருத்து எல்லாத்தாலும் காப்பி ரைட்ஸ் தராங்க. அதனாலதான் நாங்க பாட்டு போடாம பேசிட்டு போறோம். வண்டி சரியான ஃபோர்ஸ்ல போய்க்கிருக்கு. அவர் டிரைவிங் ஒரு சாப்பிட்டா காட்டுறான்.
டிரைவிங் சைடு F1ல F1 படம் பாத்தியா காலையில?
படம் பாத்துருக்கீங்களா?
ஆனா பாத்துருப்பியா போல உண்மையிலே.
அந்த படத்துல ஒரு டைலாக் ஐயா, நேத்து நைட்டு தான் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன்.
காலையில படம் பாத்தியா? கடைசி பினிஷிங் பரப்பாருன்னு வாங்கி வருங்க. அது மாதிரி படம் பார்த்துட்டியா? அதனால போய்க்கிருக்கேன்.
இங்க பாருங்க, இது பின்னாடி காமிங்க.
F1 car race மாதிரி ஓட்டு, கார் ரேஸ் மாதிரி ஓட்டு. எங்க? ஏய் ஓட்டுடா, நூறுக்குடா.
ப்ரொமோஷன் கேட்டாங்க. 15 பேர் வருவாங்க. ப்ரொமோஷன்
காய்ஸ், இப்ப நம்ம ஆண்டி வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். ஆண்டி வீட்டுல தான் அந்த மாவீரன் நேர போறாரு.
அவனுக்கு தான் அந்த பிஜிஎம்.
அவருக்கு தான் பிஜிஎம் கூட போடலாம் கார்ல.
சர்ப்ரைஸ் மாதிரி எடுத்து வச்சிருக்கோம்.
ஆனா போட்டா என்ன ஆகும்னா காப்பிரைட்ஸ் கொடுப்பாங்க.
அந்த பாட்டு காப்பி
இதுல ஒரே ஒரு நல்ல மனுஷன் யாருன்னா தனுஷ் மட்டும்தான். அவர் மட்டும் காப்பிரைட்ஸ் தர மாட்டாப்புல. அதனால அவர் பாட்டையும் யூஸ் பண்ணிக்கிறோம் நாங்க எப்பயுமே.
எப்படி அவர் பாட்டு
மாரியம்மா எங்க மாறி, எங்க மாறி, எங்க மாறி.
கொஞ்ச நேரம்
மாவீரன் வந்துட்டாப்புல. உள்ள வந்து பாருடி.
அண்ணா யாரு தளபதி
தளபதி நான் உங்க ஜோஸ் பிளாக்.
சிறப்பான ஆள் நீ.
நான் உங்க
நான் என்னமோ ஜோஸ் பிளாக். ஏய் காளியா, உலக கடவுள் உருவத்தியரு.
அவனை தூக்கி பின்னாடி விட வந்தான்டா பையன்.
மாப்பிள்ள அப்படி தவி பேக் போயா.
ஏய் இருடா மாப்பிள்ள, கொஞ்ச நேரம் உட்காரு.
எப்படி இருக்கீங்க? கையை கொடுங்க, மோந்து பார்ப்போம்.
எத்தனை தோசை அடிச்சீங்க இன்னைக்கு?
ஏய், கறி குழம்பு இல்லன்ட்டாங்க.
கறி குழம்பு இல்லன்ட்டாங்களா? சாம்பார் வச்சுட்டாங்க. ஆமா, மாப்பிள்ள ரீல்ஸ் ஒன்று நடிச்சாப்புல. ஹிட் ஆயிட்டீங்களா மாப்பிள்ள ஸ்கூல்லலாம்?
பாபா கூட்டு ஸ்கூல்ல எங்க டீச்சர்ல இருந்து எல்லாம் கேக்குறாங்க.
டீச்சர் எல்லாம் கேக்குறாங்க.
பிரின்சிபல் சார் பார்த்து விட்டாப்ல.
என்ன சொன்னாப்புல?
எதுவும் இல்ல.
எதுவும் சொல்ல.
உண்மையிலே பார்த்து விட்டாப்ல அம்மா.
பொம்பளை கட்டத்துலயே ஆள் நல்லா இருக்குன்ட்டாங்களா?
இல்ல.
அப்படிலாம் சொல்லாத.
நல்லா இருக்குண்டா எல்லாரும். ஃபேன்ஸ்ல எவ்வளோ?
ஃபேன்ஸ் எவ்வளவு இருக்காங்க இப்ப?
ஏய், எல்லாம் ரிச் கிங் ரிச் கிங்ன்ட்டாங்க.
Rich king. அதே பண்ணுவோம். இப்ப நம்ம எங்க போறோம்?
கல்யாணத்துக்கு.
கல்யாணத்துக்கா? கல்யாணத்துக்குலாம் போலடா.
அப்ப?
ரோஸ் மில்க் குடிக்க போறோம்டா.
அப்ப
ஒரு மணி நேரத்துல ரிட்டர்ன் வந்து இறக்கி விட்டுருங்க.
ஒரு மணி நேரம் டிராவல். ரோஸ் மில்க் குளிக்க எதுக்கு?
மதுரைக்கு போறோம். ரோஸ் மில்க் குடிக்க.
அதே இதையா விட்டுறாத.
Rose milk.
பயலுங்க. மாப்பிள்ளைட்ட இன்னொரு பழக்கம் இருக்கு. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே நல்லா கறி கஞ்சி சாப்பிட்டு 1 லிட்டர் செவனப் வாங்கி இந்த தொப்பையை நப்பாப்ல. இப்ப கறி கஞ்சி இல்ல, தோசை சாப்பிட்டுருக்காப்ல. அப்ப அதை செமிக்கிறதுக்கு சோடா கேக்குறாப்ல. எப்பா, ஏன்ட காசு இல்லப்பா, நானே ஓச்சு வந்திருக்கேன். கோழி சோடா மாப்பிள்ள. வேற அது என்ன சோடா? பன்னீர்.
நல்லா இருக்குமா? ஆமா, அதே சோடா.
மதுரை பயணத்துக்கு.
பருப்பு வடை தூக்கி அங்க வச்சு விட்டாங்களே, எப்படி ஆட்டை போடுறது? ஊரையில ஏன்டா நீ வர? பெருசு பருப்போட குரு பெருசு. ஏய் குருவா, ஏமாத்தி புட்டா. இப்ப என்ன பண்றது? நம்மளே ஆட்டை போடுமா?
ஒரு உருண்டை பயலுங்க.
இப்படியே எங்கடா போகிறீங்கன்னு பார்த்தா மதுரைக்கு கூப்பிட்டு போகாமல் பாப்பா வீட்டு கோயிலுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. அங்கே போய் மாயாண்டி குடும்பத்தார் ஸ்டில்ல ரெண்டை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஒரு சினிமா பட்டறைக்கு போனேன். படம் சான்ஸ் கேட்டு அங்கே பார்த்தா நம்ம மெஸ்கின் இருந்தாப்புல, மெஸ்கின் ரெண்டு ஸ்டில் எடுத்து விட்டு பிறகு பார்த்தா நம்ம கஞ்சா கருப்பு இருந்தாப்புல, கஞ்சா கருப்பு ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அப்புறம் பார்த்தா மலேசியா வாசுதேவ் இருந்தாப்புல, அவர் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு மன்சூர் அலிகான் இருந்தாப்புல, அந்தாலே ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு உண்மையிலே கடைசியாக மதுரைக்கு எதுக்கு கூட்டு வந்தாங்க தெரியுமா?
End of flashback.
எதுக்கு மதுரைக்கு போறோம் தெரியல உங்களுக்கு?
ஆமா.
அதானே?
ஆமா.
எதுக்குடா போறோம்?
ஃபங்க்ஷன் போறோம்.
ரோஸ் ரோஸ்.
போறோம்.